அனைவருக்கும் உற்சாகமான வணக்கம். நண்பர்களே, குருவை சரணடைதல், குருவை எந்த அளவுக்கு சரணடையலாம் அப்படிங்கிறதுல நிறைய பேருக்கு ஒவ்வொரு விதமான அளவுகோல் இருக்கிறது. ஆன்மீக உலகத்தில் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயம் குருவிடம் சரணாகதி, சரண்டர் டு your குரு. நண்பர்களே, இந்த கான்செப்டை நிறைய பேர் தவறாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள். சரண்டர் அப்படின்னா நம்ம ஃப்ரீடமை விட்டுறது, நம்ம ஸ்ட்ரென்த்தை விட்டுறது, நம்ம இன்னர் ஹீலிங்கை விட்டுறது, அப்படி அல்ல. முதல்ல குருனா யார்? குரு, கு அப்படின்னா டார்க்னஸ், இருட்டு, ரூன்னா லைட், இருட்டில் வெளிச்சத்தை வழங்குபவர் தான் குரு. குரு அப்படின்னா இருட்டில், அதாவது அறியாமை என்னும் இருளிலிருந்து, அழிவிற்கு கொண்டு செல்லும் இருளிலிருந்து நம்மை அறிவிற்கு கொண்டு செல்லும் நபர் தான் குரு. அப்ப குரு அப்படிங்கிறது ஒரு மனிதரை ஒர்ஷிப் பண்றதுல, ஒர்ஷிப்னா அவங்கள காலவே விழுந்து கிடக்கிறது அப்படிங்கிற மாதிரி இல்லை. குரு என்பவர் உங்கள் பாதையை தெளிவாக்குகின்ற ஒரு ஒளியாக இருக்கின்றார். உங்கள் உள்ளுணர்வை தட்டி எழுப்புகின்ற ஒரு சக்தியாக இருக்கிறார். உங்களுடைய பிளைண்ட் ஸ்பாட்ஸ் சொல்றோம், அதாவது நமக்குள்ள இருக்கிற சில பகுதிகளை நம்ம பார்க்காம இருப்போம், அதை பார்க்க வைப்பவர் குரு. அப்ப சரண்டர் அப்படின்னா நீங்க உங்க கண்ட்ரோலை விட்டுறது இல்லை, எல்லாமே குரு சொன்னா செஞ்சிருவேன் அப்படின்னு விட்டுறது அல்ல, பிளைண்டா ஃபாலோ பண்றது அல்ல. சரண்டர் அப்படின்னா என்னன்னா உங்கள் ஈகோவை குறைப்பது. நான் தான், எனக்கு தெரியாதா அப்படிங்கிற எண்ணத்தை விட்டு எனக்கு தெரியாத விஷயங்களையும் யாரோ ஒருத்தர் கைட் பண்றார் அப்படின்னு சொல்லி அந்த ரிசீவ் பண்ற ஒரு மனசு, அந்த மனசை ஓபன் பண்ற ஒரு விஷயம் தான் சரண்டர். சோ குரு அறிவு மிக்கவராக, ஆற்றல் மிக்கவராக இருப்பார். அந்த அறிவினை, அந்த ஆற்றலை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்ப இதுதான் குரு கிட்ட நீங்க சரண்டர் ஆகிற விஷயம். சரண்டர்ங்கிறது என்னன்னா ரிசீவிங் மோடு. இப்போ ஒரு போன் வருது உங்களுக்கு, அந்த போன் அட்டன் பண்றீங்க, எதிரில் இருக்கிறவர் யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு விஷயத்தை சொல்றாரு, அதை நீங்கள் ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும்னு கட்டாயம் இல்லை. அந்த போன் காலை நீங்க ரிசீவ் பண்றீங்க இல்லையா, அவ்வளவுதான். அதன் பிறகு என்ன முடிவு எடுக்கிறீங்கன்னு உங்க விருப்பம். அதே போலதான் குரு. குரு உங்களுக்கு ஒரு வழிகாட்டுகிறார். அப்போ அந்த இடத்துல அதை ரிசீவ் பண்ற மோட்ல நீங்க இருக்கணும். அந்த இடத்துல எனக்கு தெரியும், நான் யார் தெரியுமா, நான் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா, நான் பண்ணாத விஷயமே இல்லை, இவருக்கு என்ன தெரிஞ்சிருச்சுன்னு நினைப்பதை விட்டு விட்டு குருவை ஏற்றுக்கொள்ளுதல். நிறைய பேர் ஏன் குருவை நம்ப மாட்டேங்கிறாங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நான் நிறைய பேரை நம்பினேன், அவங்க எல்லாம் சீட் பண்ணிட்டாங்க, இவரும் அப்படிதான் இருப்பார் அப்படிங்கிற ஒரு எண்ணம். அப்புறம் சில பேருக்கு வந்து குருவிடம் சரண்டர் ஆயிட்டா நான் வீக் ஆயிடுவேன் அப்படிங்கிற எண்ணம். உண்மையிலேயே இது வீக் ஆக்காது, உண்மையிலேயே உங்களை ஸ்ட்ராங் ஆக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் இது. நீங்க ஒரு ஒரு ஃபைட் பண்ணும்போது உங்களுக்கு சப்போர்ட்டிவா குருவினுடைய ஆற்றலும் உங்க கூட இருக்கும். அப்போ ஒரு நபரை நீங்கள் குருவாக உணர்ந்த பிறகு அவரிடம் சரண்டர் ஆகும் போது உங்கள் மனதில் இருக்கும் மாயையை, அந்த கன்ஃபியூஷன் கன்ஃபியூஷன்ங்கிற ஒரு மாயை இருக்குல்ல, குழப்பங்கள், அதை கரைப்பதை அவர் செய்வார். அப்ப குரு இருக்கும்போது உங்களுடைய பயம் குறையும், மைண்ட் ரிலாக்ஸ் ஆகும், உங்களுடைய ஆற்றல் அதிகரிக்கும். அப்போ சில நேரங்கள்ல நம்முடைய கர்மா அப்படின்னு சொல்றோம். அந்த கர்மா என்ன பண்ணா நம்முடைய பிளைண்ட் பார்ட்டை, அந்த ஒரு பிளைண்ட் பார்ட்னு ஒண்ணு இருக்கும் சில பகுதிகள், அதாவது நமக்கு நம்முடைய அறிவு கண்களுக்கு தெரியாத பகுதிகள், அதை யாரோ ஒருத்தர் அங்க இருக்குது பாருன்னு சொல்லணும். அதை சொல்லக்கூடிய ஒரு நபர் தான் குரு. அப்ப உங்க கர்மா என்ன பண்ணுனா உங்களை பார்க்க விடாம தடுக்கும் சில விஷயங்களை. அப்ப குரு உங்களை கைட் பண்ணி அதை பாருங்க அப்படின்னு அதை ஓபன் பண்ணி காமிப்பாரு. அப்போ நீங்கள் கேட்காமலேயே ஏதோ ஒரு வகையில குரு கிட்ட இருந்து உங்களுக்கு ஆன்சர் வரும். சில நேரங்கள்ல சில நேரங்கள்ல கேட்டு நீங்க ஆன்சர் பெறலாம். சோ இது வந்து ஒரு ஆன்மீக பூர்வமானது, தெய்வீகமானது குரு சிஷ்யன் உறவு. அப்ப நீங்க எந்த அளவுக்கு குருவை சரணடைகிறீர்களோ அந்த அளவுக்கு நீங்க ஓப்பனா இருக்கிறீங்கன்னு அர்த்தம். அப்ப இதுல ஒரு சைக்காலஜி இருக்கிறது, இதுல ஒரு எனர்ஜி இருக்கிறது. நம்முடைய பிரெயின் இருக்கு இல்லையா, குரு பிரெயின் குருவினுடைய அமைதித்தன்மை, குருவினுடைய தன்னம்பிக்கை, அவருடைய கிளாரிட்டி, இதெல்லாம் அப்படியே எடுத்துக்கும். அப்ப உங்களுடைய நர்வஸ் சிஸ்டம், உங்களுடைய நரம்பியல் மண்டலம் இருக்கு இல்லையா, அது குருவினுடைய எனர்ஜியை அப்படியே எடுத்துக்கும். எனர்ஜி டிரான்ஸ்மிஷன் நடக்கும். குருவை நீங்கள் கண்களால் பார்க்கும் போது, அவரை சரணடையும் போது, அவரை தொடும் போது உங்களுக்கு குரு கிட்ட இருந்து ஒரு ஆற்றல் கிடைக்கும். அப்ப குரு அருகில் இருந்தாலே மனசு அமைதி பெறும். அவர் அறிவுரை சொல்லணும், ஏதாவது இது அதை கைட் பண்ணணும்லாம் இல்லை, அவர் பக்கத்துல இருந்தாலே உங்களுக்கு மனசு ரிலாக்ஸா இருக்கும். உங்களுக்குள்ள இருக்கிற அகங்காரம் உங்களை டிஸ்டர்ப் பண்ணாது. எப்ப நீங்க சரண்டர் ஆகிறீங்களோ உங்களுக்குள்ள இருக்கிற அகங்காரம், ஈகோ உங்களை டிஸ்டர்ப் பண்ணாது. நீங்கள் பாதுகாப்பாக இருப்பதை உங்கள் மனம் உணரும். உங்களுடைய ஆன்மீக வளர்ச்சி அதிகரிக்கும். தேவையில்லாத ஆழ்மன போராட்டங்களை நீங்கள் கைவிட்டு வெளியேறுகிறீர்கள். அப்ப உங்களுக்கு பாதை முழுமையாக தெரியவில்லை என்றாலும் எந்த இடம் வரைக்கும் உங்களுக்கு தெரிகிறதோ அதை நோக்கி நீங்கள் பயணம் செய்வதற்கு இந்த குருவினுடைய ஒரு பக்க பலம், துணை உங்களுக்கு உதவும். அப்ப குருவிடம் சரண்டர் அப்படின்றது என்ன அப்படின்னா, உங்களுக்குள்ள இருக்கிற விளக்கினை ஒளியை தூண்டி விடுவது, எரிய விடுவது, வெளிச்சத்தை கொடுப்பது.
இது பயம் அல்ல, நம்பிக்கை. இது வீக்னஸ் இல்ல, ஸ்ட்ரென்த். சோ குரு உங்களுக்கு வெளியே இருப்பதாக நீங்கள் நினைக்கிறீர்கள். உண்மையிலேயே உங்களுக்குள் இருக்கும் ஆழ்மன ஆற்றலை தூண்டி விடுவரே உண்மையான குரு. ஆகவே குரு அப்படின்னு ஒருத்தரை நீங்க ஏற்றுக்கொள்ளும் போது சரணாகதி அடையுங்கள். நீங்கள் சரணாகதி அடையும் போது குருவிடமிருந்து உங்களுக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் அது வார்த்தைகளாகவோ அல்லது ஏதோ ஒரு வகையிலோ உங்களை வந்தடையும். வாழ்த்துக்கள், நன்றி.